SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடு இன்னைக்கு காலையில் அழகிய கிடாரி கன்று இன்றைக்கு சுமார் ஒரு 11 மணி அளவில். மாட்டோட உடலமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல செமையான சைஸ் மாடு, நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்ல மடி பாயிண்ட்டோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு கிடாரி கன்று இன்றைக்கு அப்படின்றது ஒரு பெரிய பாசிட்டிவாக பார்த்துக்கலாங்க. மாட்டோட காம்பு வளம் பாருங்கள், மாட்டோட கறவை எப்படி நிற்குது அப்படின்றது பாருங்கள், காம்பில் எவ்வளோ பால் வருது அப்படின்றதையும் பார்க்கலாங்க. நல்லா பைப்பில் பால் வராமல் நல்லா அருமையாக மாட்டோட பால் வருதுங்க. மாடு நல்ல உடலமைப்பில், நல்லா நேர்த்தியான உடலமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல நீட்டு போக்கான மாடாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா சைஸாக இருக்குங்க. நல்ல தாயை போலவே ஒரு அழகான ஒரு செம்பூத்துக்காரி கிடாரி கன்று என்றுக்கு இந்த மாட்டை பொறுத்த அளவில். தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு வந்து கறவைக்கு கால் அணைக்காம தான் கறவை கறப்பாங்க. அதை நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு இதையும் சொல்லியிருந்தாருங்க. மாட்டோட மடி அமைப்பு நல்லா ஒரே ஷேப்பில் அழகான மடி அமைப்பாக எடுத்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக பார்க்குறீங்க, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக பார்க்குறீங்க, ஃபேட்டஸ்னப்பும் உங்களுக்கு நல்லா ஹையாக தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. பொதுவாகவே ஹை ஃபேட்டஸ்னப் மாடுகளாக தான் நம்ம போட்டுட்டு வரோம். கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகளாக தான் சேனலில் வீடியோ வந்து போட்டுட்டு வரோங்க. மாட்டோட குணத்தை திரும்ப ஒரு முறை பார்த்துங்க, எந்த அளவுக்கு மாடு பொறுமையாக நிற்கிது அப்படின்றத. இளங்கறவையான மாடு, இன்றைக்கி காலையில் கண்ணின மாடு, வெறும் 6 பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு இந்த மாடு வந்து கண்ணு இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து தரலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செவல சட்டை மாடுங்க, ரெட்டின் சட்டை மாடு. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தாங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு குறைந்தபட்சமாக ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதிகபட்சமாக ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை அந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
மாடு நல்ல குணமான மாடுங்க, நல்ல முகலட்சணமான மாடுங்க. இந்த பஞ்சாப் பிரீட் ஜெர்சியோட முகலட்சணம் அப்படியே அமைஞ்சிருக்கு இந்த மாட்டுக்கு. நல்ல சூப்பரான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கறவை திறனோடு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடுமே 6 பல்லுக்கு 2ஆம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ரொம்பவும் இளமையான மாடாகவே இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருக்குங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக ஜோடி மாடாக செலக்ட் பண்ணிக்கலாம். 2 மாடுமே நம்பி எடுக்கலாம். கிளைமேட் தாங்கிறதுக்கு லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாக எடுங்க. அதுதான் உங்களுக்கும் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா வாடகை ஒரு 5 10 மிச்சம் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கீங்கன்னா, நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் சரியாக இருந்தால் நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாட்டை பொறுத்தளவு நல்ல பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடுனே தெரிவிச்சிருக்காருங்க. நீங்கள் வீடியோலேயும் பார்த்துருக்கலாம் மாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும். ஸோ உங்களோட கணிப்பு எப்படின்றத கெஸ் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. 2 மாடுமே 6 பல்லு 2ஆம் நீத்து மாடுகள் தாங்க. மொதல் மாடு 17 லிட்டர் வரையிலும் கறவை தரும் அப்படின்றாங்க. 15 லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாவது மாடு வந்து 12 லிட்டர் கறந்த மாடு, 14 லிட்டர் வரையிலும் கறவை தரும் அப்படின்றாங்க. ஸோ ஒரு கன்று மாடு இருக்குது, ஒரு சினை மாடு இருக்குது. நீங்கள் கறவை மாடு போய் கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு கிடாரி கன்றோடு, நல்ல வளமான கிடாரி கன்றோடு மாடு இன்றைக்கி காலையில் கன்று ஈன்ற மாடுங்க. ஸோ இந்த மாடும் நல்ல வளமான மாடு, நல்ல உயரமான மாடு. மடி பாயிண்ட்டு பொறுத்த அளவுக்கு இன்னும் 10 நாளில் நல்லா மடி எடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் இருக்காதுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 64,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்தே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துர்லாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம நம்பர் தருவாங்க. நன்றி.